தென்னைய பெத்தா இளநீரு, பிள்ளைய பெத்தா கண்ணீரு. தென்னைய பெத்தா இளநீரு, பிள்ளைய பெத்தா கண்ணீரு. பெத்தவ மனசு பித்தம்மா, பிள்ளை மனதோ கல்லம்மா. பானையிலே சோறு இருந்தா பூனைகளும் சொந்தமடா. சோதனைய பங்கு வச்சா சொந்தமில்ல பந்தமில்ல. யாரை நம்பி நான் பிறந்தேன், போங்கடா போங்கோ, அந்த காலம் வெல்லும் வென்ற பின்னே வாங்கடா வாங்க. இந்த லைன், இந்த பாட்டு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். கண்ணதாசன் அவ்வளோ அழகாக எழுதியிருக்காரு. பானையில் சோறு இருந்தால் பூனைகளும் சொந்தமடா. பூனையை பார்த்து ஞாபகம் வந்துச்சு. சோதனையை பங்கு வச்சா சொந்தமும் இல்லை பந்தமும் இல்லை. உண்மையா இல்லையா சொல்லுங்கள்? உண்மையா இல்லையா? அச்சுன்னு புச்சின்னு ஓட மாட்டாங்க. நம்ம கஷ்டப்பட்டால் சரி, சோகத்தில் இருந்தாலும் சரி, பார்த்து சந்தோஷப்படுறவங்க பல பேர் இருப்பாங்க. சரி விடுங்க. திடீர்னு அந்த பாட்டு ஞாபகம் வந்துச்சு, இந்த பூனையை பார்த்தோன்னே, ரோசியை பார்த்தோன்னே. ஓகே, இன்னைக்கு இருபத்தி எட்டாவது நான் வாக்கிங் போயிட்டு வந்துட்டேன். என்ன ஒரு டிஃப்ரெண்ட்னா, கொஞ்சம் சுறுசுறுப்பாக பேச முடியுது, கொஞ்சம் ஓட முடியுது. நேற்று டான்ஸ் ப்ரோக்ராம் வந்து டான்ஸ் ஆடினேன். அப்போல்லாம் டான்ஸ் ஆட்டு வந்து டயர்டாகி அப்படியே சேரில் உட்காந்திப்பேன். கண்டினியூஸாக மூணு பாட்டுக்கு ஆடினேன். பல்ல இழைக்கிற ஒரு சாங்கு, அம்மாடி ஆத்தாடி, அப்புறம் வந்து மைதிலி நினைக்காது, இந்த மூணு சாங் பண்ணேன். என்ன ஆசை. அதில் வந்து புதுசாக நான் ஸ்டேஜில் ஆடினது வந்து எம்மாடி ஆத்தாடி அந்த சாங்ஸ் தான் பண்ணேன். அது கிளாப் வேறு லெவலில் இருந்துச்சு. டயர்ட் ஆகலை. அந்த பசங்க கூட ஈக்குவலாக நான் ஆடினேன். பொண்ணுங்க ஆக்சுவலாக அவங்க டான்ஸர் பொண்ணுங்க. தண்ணி குடித்தேன். ஒரு நாளைக்கு பத்து கிளாஸ் தண்ணி குடிக்கணும்னு சொன்னாங்க. அப்புறம் இன்ஸ்டாகிராமில் ஒரு டாக்டர் பேசுறதை பார்த்தேன். நான் லிங்க் நான் கொடுக்குறேன் பாருங்கள். என்ன அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்கள் வாக்கிங் போகிறது, ஜாக்கிங் போகிறது, குதிக்கிறது, எக்ஸசைஸ் பண்ணுறதுலாம் டுவெண்ட்டி பர்சன்ட் தானா, டயட்டு தான் எயிட்டி பர்சன்ட். இது ஃபுல்லாக அவர் டாக்டர் பேசுனதை பார்த்தேன். காலையில் ஒரு ரெண்டு ராகி தோசை, பதினோரு மணிக்கு ஏதோ வெள்ளரிக்காய் இல்லாட்டி தர்பூசணி, ஒரு மணிக்கு ஒரு கப் ரைஸ், சிக்கன் எடுத்துக்க சொன்னார். நான் சொல்ல மாட்டேன், சிக்கன் தாராளமாக நிறைய அந்த சிக்கன் வாங்கிட்டு வந்து ஒரு ஐம்பது ரூபா நூறுரூவா சிக்கன் வாங்கிட்டு வந்து வேக வச்சிடணும். ஒரு நாலஞ்சு விசில் வர வச்சுட்டு கொஞ்சம் உப்பு போட்டு மிளகு போட்டு இஞ்சி போட்டு அதை குடிங்க, அந்த சிக்கனை சாப்பிடுங்க, ஒன்றுமே ஆகாதுன்ட்டார். சாயங்காலம் ஒரு சுண்டல் பட்டாணி எதாக இருந்தால் வேக வச்சு வச்சுருங்க. நைட்டுக்கு ரெண்டே ரெண்டு தோசை இல்லாட்டி ரெண்டே ரெண்டு சப்பாத்தி. அது நமக்கு பத்துமான்னு தெரியல. நைட்டு ஒன்றுக்கு போகிறது இருந்துச்சுன்னா கப கப கபன்னு பசி எடுக்கும், அது ஒன்று. இன்றைக்கி பரவாயில்ல கொஞ்சம். தம்பியெல்லாம் குளிப்பாட்டு எல்லாம் வேலையும் முடிச்சுட்டு வந்துட்டேன். இருபத்தெட்டு நாள் இன்னையோட என் டார்கெட் நூறு நாளில் எத்தனை கிலோ குறையுதுன்ட்டு தான். ரெண்டு கிலோ ரெண்டரை கிலோ ஏதோ கம்மியாயிருக்கேன். இருபது இருபத்தி இருபத்தெட்டு நாள் ஒரு ரெண்டரை கிலோ கம்மியாயிருக்கேன், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. ஒரு நூறு நாளில் என்னுடைய டார்கெட்டு நூறு கிலோ இருந்தேன் நான். அப்புறம் தொண்ணூறு கிலோ தொண்ணூற்றி ஒம்பது கிலோ வந்து இப்போ தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி ஆறில் இருக்கேன். எண்பது கிலோ வந்தால் போதுங்க, டான்ஸ் ஆடுறதுக்கு ஈஸியாக இருக்கும், ஓடுறது ஓடி வரதுலாம் ஈஸியாக இருக்கும். நம்ம உடம்பு நம்ம பேச்ச கேட்கும். ஸோ விடாமுயற்சி பண்ணிட்டு தான் இருக்கேன். இப்போ ஒரு காலையில் எதுவுமே வேண்டான்னு எங்கள் ஒய்ஃப் கம்பல் பண்ணி ராகி தோசை இல்லைனா கூட கோதுமை தோசை சுட்டுன்னு சொல்லி கோதுமை தோசை சுட்டுன்னு இருக்காங்க. நீங்களாம் சாப்பிட்டீங்களா? வாங்க, நம்ம வீட்டில் இன்றைக்கி கோதுமை தோசை தொட்டுக்கிறது என்னன்னு தெரில, பார்க்கலாம் வாங்க. மண்ணிலே ஈரம் உண்டு, கடாயில் தோசை உண்டு, குண்டான்ல மாவு உண்டு, வயிற்றுல தொப்பை உண்டு. கொஞ்சம் சாப்பிட்டா அட தொப்பை குறையுமே, நிறைய சாப்பிட்டா தொப்பை வளருமே. நல்லா இருக்கா பாட்டு? நானே எத்தனை பாட்டு நான் கொஞ்சம் ஆயிடுச்சுண்ணா. இதெல்லாம் நம்மளுடைய ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸ் ட்ரெஸ்ஸு, மயில நிற்காத ட்ரெஸ்ஸு, பல்ல இழிக்கிற சாங் போடுவேன். வெயிலில் காய போடுறதில்ல, நேரிலே கா காய போட்டுறது. ஃபேட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, தைக்கிறதே கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபா கிட்ட ஆயிடுச்சு. ஷர்ட் இன்னமும் நானூறுரூவா இன்னும் வாங்கினேன். இது வந்து இந்த டிசைன் வைக்கிறதுக்கு அப்புறம் இது சொல்கிறேன் பாருங்கள், இந்த டிசைன் வச்சேன். அப்புறம் இது வந்து கொடுத்தேன் இந்த மாதிரி சைடில் தைக்கிறதுக்கு. இதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஆயிரரூவா ஆச்சு. நான் தொள்ளாயிரரூவா கேட்டாங்க கொடுத்துட்டேன். அப்புறம் எக்ஸ்ட்ரா இந்த பிட்டு இருந்துச்சு, இங்கே பாருங்கள், இந்த இது இருந்துச்சு. இது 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 வந்து தைக்க சொல்லி கொடுத்துருந்தேன். ஒன்று ரெண்டு மூணு, கீழே ஒன்று நாலு. இது அப்புறம் கொடுத்தேன். அது நம்ம சிஸ்டர் இது ஒரு தனியாக ஒரு ஐநூறுரூவா கேட்டாங்க என்கிட்ட. சரி, இல்லைன்னு சொல்ல முடியாது, நம்மளுக்கு பொழப்பே தானே. ஸோ வெயிலில் காய போட்டால் ஃபேட் ஆகிடும். ஏன்னா லைஃப் லாங் வரணும் இது எனக்கு, ஒரு அஞ்சு வருஷத்துனாச்சும் வரணும் இந்த ட்ரெஸ்ஸு. அதுக்கோசம் நேரில் இந்த பேண்ட்டெல்லாம் காய போட்டேன். அவ்வளோதான், சாப்பிட்லாம் வாங்க. கோதுமை தோசை ரெடி, சுட்டு வச்சிட்டாங்க. வாங்க, தேங்காய் சட்னி, கார சட்னி, ரெண்டு ரெண்டு தோசை போதும். நார்மலாக நான் சாப்பிட்றதுன்னு ஒரு அஞ்சு தோசை கூட சாப்பிடுவேன். இது சாப்பிட்டு தர்பீஸ் வாங்கி வச்சுருவேன், ஒரு பன்னெண்டு மணிக்காக தர்பீஸ் சாப்பிடலான்ட்டு. எப்படின்னா ஒரு எண்பது கிலோ எடுக்கணும்னு ஆசை எனக்கு. தெரில, ஐம்பது கிலோ அறுபது கிலோ இருப்பேன்னா அதை பற்றி நான் கவலையே பண்ணல. நான் எப்போ குண்டானு தெரியுங்களா? இந்த கொரோனா வந்து போச்சு எனக்கு. வடிவேல் பாலாஜி இறந்தார் ஒரு தடவை, அப்போ தான் கொரோனா ஸ்டார்ட் ஆச்சு. ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருந்துட்டேன், மாஸ்கெல்லாம் போடாமல் ரொம்ப தைரியமாக சுற்றிருந்தேன். எனக்கெல்லாம் எங்கடா கொரோனா வரப்போகுதுன்ட்டு. ஃபஸ்ட் டைம் ஃபஸ்ட்டு வே வந்துச்சுல கொரோனா. வடிவேல் பாலாஜியுடைய டெத்துக்கு போயிட்டு வந்தேன். மூணு நாள் கழித்து லைட்டாக கோல்டு ஆச்சு. கோல்டு கூட பழசன் மாத்திரையை போட்டேன். தொண்டை வந்து கர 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 கரன்னு இருந்துச்சு எனக்கு. இந்த மாதிரி ஆனது கிடையாது, நார்மலாக நினச்சி வெளியெல்லாம் போயிட்டுக்கிட்டு வந்துருந்தேன். அப்போ கொஞ்சம் லாக்டவுன் ஸ்டார்ட் ஆக போகுது. அப்போல்லாம் ஒரு சத்தியமாக எழுபத்தி எட்டு கிலோ எழுபத்தஞ்சு கிலோ தான் இருந்தேன் நான். அந்த பழைய வீடியோ உங்களுக்கு நான் போ போட்டு காமிக்கிறேன். ஹாஸ்பிட்டல் நான் மாஸ்க் போட்டு உட்காந்துருப்பேன், அந்த வீடியோ நான் போகிறேன் பாருங்கள். அதில் எவ்வளோ ஒல்லியாக இருப்பேன் பாருங்கள்.
அப்புறம் வந்து ஜுரம் வந்துச்சு. அப்புறம் ரெண்டு நாள் கழிச்சு தெரிஞ்சு போச்சு எனக்கு. மேகி வீட்டில் செஞ்சாங்க. மேகியை நல்லா மோந்து பார்த்தேன், சுத்தமாக வாசனை வரல. வீட்டில் சொல்ல. அப்புறம் வந்து பாத்ரூமில் ஹமாம் சோப்பு இருந்துச்சு, அந்த சோப்பை மோந்து பார்த்தா சுத்தமாக வரல. சரி மாத்திரை போட்டு சரி பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன் வீட்டில் இந்த மாதிரி வாசனை வரணும்னு. சரி நம்மளுக்கு அவேர்னஸ் கிடையாது அப்போ என்ன ஆகும்ட்டு. கொஞ்சம் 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 ஜாஸ்தி ஆகிடுச்சு. ஒரு கட்டத்தில் ஃபீவர் ஜாஸ்தி ஆகிடுச்சு. மாத்திரை போட்டால் ஃபீவர் கம்மியாகிடும், அந்த மாதிரி இருந்துச்சு கொரோனா டைமில். கடைசியில் வந்து இருமல் ஜாஸ்தி ஆகிடுச்சு எனக்கு. இருமி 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 அந்த அடி வயிறு வந்து இழுத்து ஓவராக இருமாச்சு, இழு வலி தாங்க முடியல. அந்த வலிக்கோசம் தான் நான் ஹாஸ்பிட்டல் போனேன். அது இன்னொன்று என்னென்னா பாத்ரூம் போனேன். நம்ம பாத்ரூம் போயிட்டு உக்காந்துட்டேன். பாத்ரூம் போயிட்டேன், டபுள் டூ பாத்ரூம் போயிட்டேன். போயிட்டு வெளியே வரணும்னு நினைக்கிறேன்னு தெரில வர்றதுக்கு. அந்த டாப்பால் தரக்குன்னு தெரிய மாட்டேங்குது, தெரியுது ஏதோ நடக்குதுன்னு தெரியுது. அப்புறம் இப்படியே வந்துட்டேன் வெளியே, கதவு தட்டினாங்க ஒய்ஃப், வெளியே வந்துட்டேன். அப்புறம் இங்கே இருக்கிற பிரசாத் ஹாஸ்பிட்டல் சொல்லி வேளச்சேரி ஒன்று இருக்குது, அங்கே போய் சேர்த்து விட்டாங்க என்ன. சேர்த்து விட்டதில் உடனே போயிட்டு மூச்சோட கஷ்டப்பட்டேன். ஆட்டோவில் கூட்டின்னு போனாங்க. மூச்சு விட முடியல என்னால். நேராக போ ஒன்றும் பண்ணல, நான் படுக்க வச்சுட்டு இந்த இது வென்டிலேட்டர் வச்சாங்க, ஆக்சிஜன் வச்சா அடுத்த செகண்டு கொஞ்சம் எனக்கு ஃப்ரீயாக இருந்துச்சு மூச்சு. அப்போ தான் மூச்சு நல்லா வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ உடனே உள்ள இந்த ஸ்கேன்லாம் எடுத்தாங்க. எடுத்து பார்த்துட்டு ஃபார்ட்டி டூ பர்சன்ட்டோ ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டோ உள்ள கொரோனா அஃபெக்ட் ஆகிருக்கு லங்ஸில், ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும் கொடுக்கணும்னு சொல்லிட்டு சேர்த்துட்டாங்க. ஆச்சு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்சம் கிட்ட வந்து சேர்த்துமே ஒரு ரெண்டு லட்சம் கிட்ட ஆச்சு.
ஆ ஆ
கிட்டத்தட்ட ரொம்ப மோசமாயிடுச்சு எனக்கு. கொரோனா டைமில் நான் எப்படி இருந்தேன், எந்த ஹாஸ்பிட்டல்
ஐயோ, இங்கே பிரசாந்த் ஹாஸ்பிட்டல்.
அதை தான் சொல்லிகிட்டு இருக்கேன். எங்கள் வீட்டில் வந்து எல்லாருக்கும், எங்கள் ஒய்ஃபுக்கு ஜுரம் வந்து போயிருக்கு, பையனுக்கு வந்து போயிருக்கு, எங்கள் அப்பாவுக்கு தம்பிக்கு வந்து போயிருக்கு. அதிகமாக பாதிக்கப்பட்டது நான் தான். இல்லை
ஆமாம், உங்களுக்கு தான் அது இதாக
அவேர்னஸ் இல்லை. ஒரு நாள் நான் போகாமல் தானே இருக்கும் ஹாஸ்பிட்டலுக்கு.
இங்கே ஹாஸ்பிட்டல். அவ்வளோதான், ரொம்ப டேஞ்சர் ஆயிடும்.
டாக்டர் சொல்லிட்டாங்க, ஒரு கூட்டிட்டு வந்து கரெக்டான டைம், கொஞ்சம் ஜாஸ்தி இருந்தால் கூட எத்தனை பர்சன்ட் பரவி இருந்துச்சு, forty five percent லங்ஸில் பரவி இருந்துச்சு.
ஐசியூ forty five percentage.
எனக்கு தான் உடம்பு, நான் தான் ஆரோக்கியமாக இருக்கேன், நான் நினச்சி திமுறாக இருந்தேன் நான். கடைசியில் எனக்கு தான் எஃபெக்ட் ஆச்சு.
அந்த மாதிரி இருக்கக்கூடாது.
சூரிக்கு வந்திருக்கு, எங்கள் அப்பாவுக்கு ஜுரம் வந்துச்சு, எல்லாருக்கும் வாசனை தெரியல. அவன் வீட்டிலேருந்து அந்த எரித்ரோமைசினும் பேராசிட்டமும் சரியாயிடுச்சு. எனக்கு தான் ரொம்ப சீரியஸ் ஆகிடுச்சு. அதுக்கு அப்புறம் என்னாச்சுன்னா, கொரோனா முடிச்சுட்டு ட்ரீட்மெண்ட்லாம் முடிச்சு வீட்டுக்கு வந்தால் பசி தாங்க முடியல, உயிரை போகிற அளவுக்கு பசி எடுத்துச்சு. அப்போ சாப்பிட ஆரம்பித்தேங்க, பயங்கரமாக சாப்பிட்டேன். ஒரு ஒரு மாதத்தில் எது சாப்பிட்டாலும் சாப்பிடணும் போல இருக்கேன். சாப்பிட்டு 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 குண்டாய் அப்படி தொண்ணூ எழுபத்தஞ்சு எண்பது எண்பத்தஞ்சு தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு இப்போ நூறில் வந்து நின்ட்டேன். இப்போ மறுபடியும் கம்மி பண்ண ட்ரை பண்ணுறேன். அந்த கொரோனா வீடியோ இருந்துச்சுன்னா நான் உங்களுக்கு போடுறேன். மாஸ்க் வச்சு பேசியிருப்பேன் பாருங்கள். அந்த வீடியோ இருக்கா நம்மகிட்ட?
இருக்குன்னு தான் நினைக்கிறேன்.
எதில் இருக்குது தெரியல, யூடியூப்லையா இருக்குது?
இதுலேயே தான் இருக்கு.
சரி, அதை நான் டவுன்லோட் பண்ணி இதில் ஜாயின் பண்ணுறேன் பாருங்கள், எப்படி நான் பேசியிருக்கேன்ட்டு மாஸ்க் வச்சுட்டு. ஓ, நான் என்ன நான் இல்லை நினச்சிங்க அந்த ட்ரீட்மெண்ட் போகலான்னா. அது ஃபஸ்ட் டைம் யாருக்கும் அவேர்னஸ் கிடையாது. ஓகே, என்னென்ன பேசணும் என்னென்னு பேசணும், வாங்க சாப்பிட்லாம். அடுத்து மதியானத்துக்கு யோசிக்கணும். Thank you.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஸ்வாப் டெஸ்ட் எடுக்கிறாங்க. அம்மா கா எல்லோரும் கம்பல்சரி எடுக்கிறீங்கல்ல? அந்த கார்ப்பரேஷன் கார்ப்பரேஷன் வந்து எல்லாருக்கும் எடுத்துகிட்டு இருக்காங்க. கம்பல்சரி எடுத்தாகணும். நீங்களும் கோஆப்ரேட் கோஆப்ரேட் பண்ணுங்க. Okay, thank you. இப்போ அப்பாக்கும் தம்பிக்கு எடுக்க போகிறாங்க. தம்பி என்ன கலெக்டாக பண்ண போகிறான்னு தெரில, பார்க்கலாம் வாங்க. எங்கள் அப்பாவுக்கும் எடுக்கணும், தம்பிக்கு எடுக்கணும்னு சொல்லிக்கிறாங்க. குளும்பி ஆத்தட்
नहीं नहीं मांगा।
ஆத்தோ வாய் ஆன்னு தரங்க. ஆ ஆ
ஓகே ஓகே.
பாய்.
எங்கள் அப்பா கொரோனா டெஸ்ட்டு. இவன் தம்பிம்மா பார்த்தோன்னா கண்ணை தண்ணி வருது. இவனுக்கு இது இல்லைம்மா.
வர வர சார்.
என்ன மூக்கில் விடுறதுக்கு முன்னாடியே அவன் கண்ணை தொடங்கிற. இனி அதான் டிவியில் தான் பார்த்துருக்கா கொரோனா டெஸ்ட்டு.
கண்ணு.
இப்போ பண்ண போகிறாங்க இவருக்கு.
பாப்பா.
Corona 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 test. Corona சேர்த்து நிற்க சாரியா என்னன்னு கேட்குறாரு.
பாப்பா நயனா.
அங்கே சிஸ்டர் வராங்க பாக்ஸோட. மூக்கில் விட போகிறாங்க. சூரிய மூக்கில் குச்சி விட போகிறாங்க. மூக்கில் குச்சி விட போகிறாங்க. குச்சி நோண்டி குத்த போகிறாங்க. ஏ அசைக்கூடாது என்ன?
பேர் என்னங்க? சூர்யாவா?
சூர்யகுமார்
சோட்டு சோட்டு கும்மா. சோட்டு கும்மா.
இவருக்கு எல்லாரும் கம்பல்சரி டெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லிக்கிறாங்க. எங்கள் ஒய்ஃபுக்கு எடுத்தாச்சா?
இல்லை இல்லை.
நான் வரேன் இருங்க. இன்னைக்கு welcome to Bhavani சமையல். அவங்களுக்கு இன்னைக்கு டெஸ்டிங்கு. சூர்யா அக்கா குட் மார்னிங் சொல்லு, குட் மார்னிங் சொல்லு.
குண்டமன்.
ஆ காட்டுமா?
ரமன்.
ஆ
ஆ குட் குட்.
காய்.
ஒரே நிமிஷம்.
இரு இரு,
ஐயா.
மேலே போருமா?
மேல பாரு.
அவ்வளோதான்.
அப்பா.
என்னாச்சு என்னாச்சு? மூக்கில் விட்டாங்களா? சரி, ஓகே. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கீங்களா? பாசிட்டிவ் ஹாஸ்பிட்டல் தான் இருக்கேன். தனி வார்டு, யாருமே இல்லை. எனக்கோசரம் ப்ரே பண்ணிக்கங்க. Thank you. அதிகமாக ஸ்ப்ரெட் ஆகிடுச்சு நாங்கள். Thank you. எனக்கோசரம் வேண்டிக்கங்க.